அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜன் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் ஆத்திச்சூடி வரிசையில் ஆ முதல் அவ்வரையான எழுத்துக்களை தாங்கிய அறவுரைகளை பார்த்து கொண்டு வந்தோம். இப்பொழுது அக் என்ற எழுத்து, ஆயுத எழுத்தை பற்றி பேச வேண்டுமானால் அது கிட்டத்தட்ட ஒரு காணாமற் போன குழந்தை போலதான் இருக்கிறது. அந்த எழுத்தின் முழுமையான பயன்பாடு நமக்கு இல்லை. ஆனால் அகராதியை புரட்டினோமானால் அஃகம் என்பதற்கு அகராதியில் தானியம், நீரூற்று, முறைமை என்ற பொருள்களை தருகிறது. அஃகம் சுருக்கேல் என்பது avvaiyar அருளிய அறவுரை. அஃகுதல் என்றால் அளவில் குறுகுதல், சுருங்குதல், மனம் குன்றுதல், நுண்ணுதல், கழிந்து போதல், குவிதல் என்ற பொருள் வருகிறது. ஆம்பல் அஃகுதலும் ஆகும் என்பது வழக்கு. எனினும் மக்கள் பயன்பாட்டில் அன்றாடம் புழங்குவதையே ஔவை நினைத்திருப்பார். எனவே அஃகம் என்பதை தானியம் என்ற பொருளில் தானியங்களை சுருக்காதே என பொருள் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் எனக்கு சிந்திக்க மூன்று கருத்துக்கள் இதில் உருவாகின்றன. அது என்னவென்றால், ஒன்று, தானியங்கள் உற்பத்தியை குறைக்காதே, அதாவது விவசாயி, அரசு முதலியவர்களுக்கு சொல்லப்பட்டதாகவும், தானியங்கள் அளவை குறைத்து விற்காதே, இது வணிகர்களுக்கு சொல்லப்பட்டதாகவும், மூன்றாவது, தற்போதைய காலகட்டத்திலே குறு தானியங்கள் உண்பதை சுருக்காதே, இது நமக்கு சொல்லப்பட்டதாகவும் நான் கருதுகிறேன். நம்முடைய அவ்வை பாட்டி எப்போதுமே சுருங்கச் சொல்லி சிந்தனையை விரிய வைப்பார். பெருகும் மக்கள் தொகையை கணக்கில் கொண்டு உலக மக்களின் நலம் கருதி உணவு உற்பத்தி குறைந்தால் விளையக்கூடிய பேராபத்தை அன்றே தீர்க்க தரிசனமாக உணர்ந்து கூறியது மட்டுமல்ல, தானியத்தை அளந்து விற்கும் பொழுது அளவில் குறையாது சீராக அளந்து கொடுத்தல் வேண்டும் என்ற அறிவுரையையும் இதில் அடக்கியுள்ளார். மக்கள் வாழ்வியல் முறை மாறி வரும் சூழலில் கட்டிடங்கள், தொழிற்சாலைகள், குடியிருப்பு அடுக்குமாடி கட்டிடங்கள் உருவாகுதலால் விவசாய நிலங்கள் குறைந்து வருவது ஒருபுறம், விவசாய பொருள்களின் விலையேற்றம், விவசாய பணியாளர்கள் பற்றாக்குறை, விவசாயிகளுக்கு உற்பத்தி செலவை ஈடு செய்ய இயலாமல் தவித்தல் போன்ற காரணிகள் உணவு உற்பத்தியை குறைக்கின்றன. உற்பத்தி செய்யப்பட்ட தானியங்கள் முறையாக பாதுகாக்கப்பட்டு எலி, பூச்சி, தட்பவெப்ப சூழ்நிலை, பயன்பாட்டு தகுதி கால முறிவு போன்ற காரணங்களால் சேதம் ஏற்பட்டு மக்கள் உபயோகத்திற்கு பயனற்று போவதாலும் தானியம் இருப்பு குறையும் நிலவளம், நீர்வளம், நீர் மேலாண்மை, சமூக அரசியல் சூழல், இயற்கை சீற்றம் ஆகியவையும் உணவு தானிய உற்பத்தி மற்றும் விநியோகத்தை பாதிக்கும் என்பதுடன் பசி, பட்டினி, வறட்சி தோன்றி மக்களை பாதிக்கிறது.
பலசரக்கு கடைகள் வைத்திருப்பவர்களிடம் போனால் தானியத்தை அளக்க தனித்தனி எடைக்கற்கள் வைத்திருக்கிறார்கள். பலசரக்கு கடைகள் மட்டுமல்ல, விவசாய விளைநிலங்களும் கூட அன்றைய காலத்திலே கூலி கொடுக்கும்போது குறைந்த அளவு கொடுப்பார்களாம். கதிரறுக்கும் தொழிலாளிகள் என்று அனைவருக்குமான கூலி தானியமாகத்தான் முன்பெல்லாம் கொடுக்கப்படும் பொழுது அளவில் குறை வைக்காதீர்கள் என்கிறார் avvaiyar. மொத்தத்தில் அஃகம் சுருக்கல் என்றால் கள்ளத்தராசு முக்காப்படி வேண்டாம் என்பதே பொருள். பண்ட மாற்று முறை மிகுந்த அந்நாட்களில் தானியமே முதன்மையான உற்பத்தி பொருளாக இருந்தாலும் அதனை மரக்கால் படி ஆகியவற்றால் அளந்து வணிகம் செய்தாலும் வணிகம் நெறிமுறை பிசகாது செம்மையாக நடைபெற வேண்டும் என்பதற்காக ஔவை பிராட்டியார் இவ்வாறு கூறினார். தட்டுப்பாடு நிறைந்த தானியங்களை பதுக்கி வைத்து அதிக விலைக்கு விற்று பணம் சம்பாதிப்பது கூடாது. தானியத்தை அளந்து விற்கும் பொழுது அளவில் குறைக்காது சீராக அளந்து கொடுத்தல் வேண்டும். அது மட்டுமல்ல, தானியங்களில் கலப்படம் செய்து தானியத்தின் அளவை குறைப்பதும் அடங்கும். வர்த்தகம் பெருகியுள்ள இந்நாட்களில் avvaiyar கூறிய இந்த நெறிமுறையை பின்பற்றுவது சமூகம் நன்னெறியில் செலுத்துவதற்கு பெரிதும் உதவும். இந்த வாக்கியத்தின் மைய கருத்து தானிய உற்பத்தியை குறைப்பதும் பிறரை ஏமாற்றி தானியங்களை குறைத்து விற்று ஆதாயம் தேடினாலும் இழப்பு மனித சமுதாயத்திற்கு என்பதால் அதை செய்யக்கூடாது என்பதாகும். அதாவது உற்பத்தி வணிகம் இரண்டுமே நெறிமுறை பிசகாது செம்மையாக நடைபெற வேண்டும் என்பதை பட்டினப்பாலை என்ற நூலிலே இந்த பாடல் குறிப்பிடுகிறது. கொடுமேழி நசை உழவர் நடுவு நின்ற நல் நெஞ்சினோர் வடு அஞ்சி வாய்மொழிந்து தமவும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகைகொள்ளாது கொடுப்பதும் குறைகெடாது பல்பண்டம் பகர்ந்து வீசும். பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். வாணிகம் கொள்வினையையும் விற்பனையையும் ஒப்ப கருதப்பட வேண்டும். பொய்க்கும் கொள்ளைக்கும் இடம் தருதல் கூடாது. மொத்த வணிகர், அதாவது ஹோல்சேலர், சில்லறை வணிகர், ரீட்டைலர், கொள்வோர், கன்சியூமர் ஆகிய முத்திரத்தார்க்கும் தீதும் கேடும் இல்லா நல்வாணிகம் இதுவே ஆகும். பொருள் மீது கொண்ட பற்று காரணமாக அதை கவர்தல் வேண்டி தமது உடம்பையே வணிகம் செய்பவர்கள் விலை மாதர்கள். விலை மாதர்களைப் போன்று தம்மை நாடி வருபவர்களின் பொருளை பறிப்பதையே தொழிலாக பாவித்தல் கூடாது. அதனால் நாடி வந்தவர் முதலில் அழிந்து அதனால் வந்த பாவத்தால் தாமும் பின் நாளில் அழிந்து போவார். எனவே ஒருவன் தனது ஆக்கத்தை மட்டும் கருதி தருகின்ற பொருளின் அளவை சுருக்காதே என்பதற்கு அஃகம் சுருக்கேல் என்று அருளினார் ஔவை பிராட்டியார் என்று கருதுகிறோம்.
நாம் அன்றாடம் வாங்குகின்ற பொருட்களில் கூட ரேஷன் கடை உட்பட நாம் தொடர்ந்து வாங்கிக் கொண்டிருக்கின்ற கடைகளில் இந்த மாதிரியான எடை குறைவு செய்து சம்பாதிக்க ஆசைப்படும் வியாபாரிகளை பார்த்திருக்கிறோம். சந்தை விலையிலே குறைவாக கொடுத்தால் மந்தை போல் கூட்டம் நிறைகிறது. எப்படி விலை மலிவாக தருகிறார் என்று சிந்திக்கவோ அதை எடை பார்க்கவோ சரிபார்க்கவோ மக்கள் முனைவது மிகவும் குறைவாக என்பதால் அந்த பலவீனத்தை பயன்படுத்தி அத்தகைய வியாபாரிகள் கொழிக்கிறார்கள். பெரிய கொள்முதல்களில் கூட எண்ணிக்கை எடை குறைவு ஊழல் நடக்கிறது. avvaiyar விரிவானதோர் பொருளில் இதை காண வேண்டும் என்று எந்த சேவையும் அதன் உள்ளே அடக்கலாம் என்பதையும் நான் கருதுகிறேன். ஒரு மாத்திரை வாங்கப் போகிறோம், மருந்து சொல்கிறேன். அது 3 மருந்துகளின் கூட்டு என்றால் பெயர் ABC என்று வைத்துக் கொள்வோம். அதில் A 200 milligram, B 200 milligram, C 100 milligram என்றும் வைத்துக் கொள்வோம். இதில் C மிக விலை உயர்ந்த ரசாயனம் என்று கொண்டால் தயாரிப்பாளர் A 225ஐயும் Bயில் 200 என்பதையும் Cயில் 75 மில்லிகிராமையும் கலப்பாரினால் முதல் கூட்டை விடவும் இரண்டாம் கூட்டின் தயாரிப்பு செலவு குறையும். இதுவும் அஃகம் சுருக்குதல் தானே, இதை செய்யாதே என்கிறார் avvaiyar. நாம் அணியும் சட்டை துணியை எடுத்துக்கொள்வோம். பஞ்சு நூல் 50%, விஸ்கோஸ் நூல் 50% என்று அச்சிட்டிருப்பார்கள். அவற்றுள் பஞ்சு விலை அதிகம், விஸ்கோஸ் விலை குறைவு என்று தோணினோ என்று வைத்துக் கொண்டால் பஞ்சு நூல் 40ஐயும் விஸ்கோல் நூல் 60% கலந்து நெய்யப்பட்டிருந்தால் நமக்கு என்ன தெரியும்? மகிழ்ச்சி என்பது செல்வத்தை அநீதியான வழிகளில் சேர்ப்பதினால் அடைவதல்ல, நியாயமாக பொருள் ஈட்டுவதும் அதை பகிர்ந்து வாழ்வதிலும் அடங்கியுள்ளது. இதையெல்லாம் உள்ளடக்கித்தான் avvaiyar அஃகம் சுருக்கேல் என்று அந்த காலத்தில் கூறியிருக்கிறார். ஆனால் avvaiyar சொல்லாதது இப்பொழுது சொல்ல வேண்டியது என்னவென்றால், மருத்துவர்கள் ஓயாது வலியுறுத்தும் புரு தானியங்களை சுணக்கமின்றி உண்பது ஆகும். அஃகம் சுருக்கேல், தானியம், அதுவும் சிறுதானியம் சுருக்கேல் என்பது இன்று நமக்கு மிகவும் பொருந்தி வரக்கூடிய அறிவுரையாகும். இவ்வாறு ஆத்திச்சூடியை நாம் அந்த காலத்தில் படித்து மறந்திருக்கிறோம். இப்போது மீண்டும் படிக்கும் பொழுது எவ்வளவு பொருள் தருகின்றது பாருங்கள் என்று கூறி ஆத்திச்சூடி வரிசையை இத்துடன் முடிக்கிறேன். மீண்டும் உங்களை இன்னொரு சுவையான பகுதியுடன் இன்னொரு நாளில் சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.